அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அமைச்சு பணியாளர்களுடைய மேல்முறையீட்டு வழக்கு ஒரு வழக்கில் விசாரணைக்கு கண்டெம்ட் கேஸ் வந்து விசாரணைக்கு வரும்போது அவங்களுக்கு வந்து பணி நியமனத்துக்கான ஆணைகளை வந்து அனுப்பிச்சிருக்காங்க, ரிசீவ் ஆகிருக்கு. இங்கே எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் கல கலெக்ட் அதாவது DO ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசீவ் ஆகிருக்கு. அவங்க வந்து மெசேஜ் எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த வழக்கும் முடிச்சு வைக்கல, மீண்டும் வந்து இருபதாம் தேதிக்கு வந்து போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து இருபதாம் தேதி வந்து இன்னொரு ஆனந்த் வெங்கடேசன் சார் அவர்கிட்ட வந்து ஒரு வழக்கு வருது. அதுக்கப்புறம் வந்து பிஜி வந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே வந்து கண்டெம்ட் வழக்கிலே வந்து போடணும்னு சொல்லிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படியோ அரசு வந்து பார்த்திங்கன்னா அமைச்சு பணியாளருக்கு வந்து அந்த பணி நியமனத்துக்கான நடவடிக்கையை வந்து எடுத்திருக்கு. ரெண்டாவது அப்பீல் வந்து போயிருக்கு. அப்பீல்லையும் ஏதோ இன்றைக்கி வந்து ஃபைல் பண்ணிக்கிறதா வந்து ஒரு தகவல் வந்து வந்தது கிடச்சிது. அவங்க கவர்மெண்ட்டே ஏதோ மூவ் பண்ணுறாங்க. நம்மளுக்கு விரைவாக ஏதாவது வந்து நல்லது நடந்தால் வந்து சரி, எந்த வித எதிர்பார்ப்பும் நம்மளுக்கு வந்து வேண்டாம். அதுக்கு அடுத்து வந்து ரொம்ப மன கஷ்டம்லாம் வந்து படாதீங்க. நம்மளுக்கு கஷ்டம்லாம் ஓரளவுக்கு வந்து முடிவுக்கு வர ஸ்டேஜில் தான் நம்ம வந்து இருக்கோம். கூடிய விரைவில் நம்மளுக்கு வந்து நல்ல நல்லதே வந்து நடக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு வந்து இருங்க, எந்த விதமான வருத்தமும் வேணாம். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து என்னுடைய கமெண்ட்ஸில் போட்டிருக்காரு, வருத்தமாக வந்து போட்டிருக்காரு. ஃபேமிலி சுச்சுவேஷன்லாம் வந்து இருக்குது, பசங்களை வந்து பார்த்துக்கிறது எல்லாம் நம்மளுக்கு இந்த வேலையை நம்பி தான் வந்து இருக்கோம். எப்போ போடுவாங்கன்றதே வந்து தள்ளி போகும்போது தாங்கிக்க வந்து முடியல, மன வருத்தமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ரொம்ப வந்து மன வருத்தம்லாம் எதுவும் வேண்டாம். நம்மளுக்கு நல்லதே வந்து நடக்கும், கூடிய விரைவில் வந்து நடக்கும். இந்த கேஸ் எப்படியாவது வந்து கவர்மெண்ட் வந்து முடிச்சிடும். ஏன்னா அவங்க சொன்ன கவுண்ட்டு, கவர்மெண்ட் சொன்ன கவுண்ட் வந்து அமைச்சு பணியாளர்கள் கண்டிப்பாக வந்து கொடுத்துருவாங்க. அவங்க கொடுக்கணுன்ற ஒரு முடிவோடு தான் இருக்காங்க. கொடுத்துட்டு அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு டிஆர்பி இது ஆனுவல் பேனர் படி அறிவிப்பு எல்லாமே வந்து வெளியிடும் அப்படின்னாங்க. அதில் அந்த மாதிரி பிஜி வந்து வெளியிட்டாங்க, டெட் வெளியிட்டாங்க. அடுத்து வந்து பிடிடிஆர்பிக்கும் கண்டிப்பாக வந்து இன்னொரு எக்ஸாம் வரும். இன்னொரு எக்ஸாம் வரணும்னா நம்மளுக்கு அதுக்கு முன்னாடி போஸ்டிங் வந்து போட்டு தான் கால்ஃபர் வந்து பண்ண முடியும். அதனால் இதுக்கான நடவடிக்கையும் எடுத்துகிட்டு வந்து இருக்காங்க. நம்பிக்கையோடு வந்து இருப்போம். எந்த விதமான எதுவும் வந்து எதிர்பார்ப்புகளும் நம்மளுக்கு வந்து வேணாம். என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அது பார்க்கலாம். இப்போது இருபதாந்தேதி நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஏதோ தகவல் வந்து வரும். ஆனந்த் வெங்கடேசன் சார் வழக்குக்கு வந்து வருது அப்படின்னா அப்போ வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல தகவல் வந்து வரும். அதுக்குள்ளே இவங்க வந்து கவர்மெண்ட் ஃபைல் பண்ணது எப்படி நடக்குதுன்றதை பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.